எனக்கு அருமையான பேரப்பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, உங்களை மனதார இந்த சில்ட்ரன்ஸ் டே சிறுவர் தினத்தன்று உங்களை வாழ்த்துகிறேன். Happy children's day. அருமை ஆண்டவர் சிறு பிள்ளைகளை மிகவும் நேசித்தார். அவர்களை அணைத்து கொண்டு ஆசீர்வதித்தார். உங்களையும் என்று அப்படியே அணைத்து கொண்டு அவர் ஆசீர்வதிப்பாராக. சிறு பிள்ளைகள் என்று சொல்லும் பொழுது நீங்கள் சூது அறியாதவர்கள், தூய இருதயம் கொண்டவர்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே அப்படியே நீங்கள் நமது தேசத்திலே சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதே, வாலிப பருவத்திலேயே உயர்ந்த ஸ்தானத்திற்கு வரும்படியாக உங்கள் வாழ்க்கை நீதி நியாயம் நிறைந்ததாக இருப்பதாக, எல்லாரையும் நேசிக்கும் இருதயத்தை உடையவர்களாக இருங்கள். யாரையும் பகைக்காமல் எல்லாரையும் நேசிக்கிறவர்களாக இருந்து எல்லாருக்கும் அன்பை காட்டுகிறவர்களாக இருங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கு அன்பை காட்டுகிறவர்களாக இருங்கள். படிப்பிலே உயர்ந்திருக்கும்படியாக கவனம் செலுத்துங்கள். இன்னும் படித்த பிறகும் நீங்கள் தொடர்ந்து ஆற்றலிலே பெருகும்படியாக அனைத்து கலைகளையும் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் சகல விதத்திலும் பாக்கியம் பெறும்படி இறை ஆசியை நாடுங்கள். ஆண்டவனுடைய கரம் உங்கள் மீது எப்பொழுதும் இருக்கும்படியாக உங்களுக்காக நான் மன்றாடுகிறேன். பாக்கியத்தை ஆண்டவன் உங்களுக்கு தருவாராக. Happy Children's Day. Be blessed.